மட்டனில் எப்போ பார்த்தாலும் ஒரே மாதிரி கிரேவியாக மசாலாவாக செஞ்சு திகட்டுற மாதிரி சாப்பிட்றத விட இது போல் குறைவான பொருட்களை பயன்படுத்தி சிம்பிளாக ஒரு muttonfry செஞ்சு கிள்ளி போட்ட சாம்பாரோடையோ ரசத்தோடையோ வச்சு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த muttonfry செய்கிறதுக்கு 5 நிமிஷம் கூட ஆகாது.
இப்போ வாங்க சிம்பிளான muttonfry எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். அடுப்பில் கடாய் வச்சுட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிட்டேன். இப்போ கடாய் நல்லா சூடாயிடுச்சு. இது கூட 1/4 கப்பு போல் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடானதுமே 1/4 ஸ்பூன் சோம்பு, 3 ஏலக்காய், 4 லவங்கம், சின்ன துண்டு 2 பட்டை சேர்த்துருங்க. பொரிஞ்சதுமே 2 பெரிய வெங்காயத்தை நீள வாக்கில் கட் பண்ணி இதோடு சேர்த்துருங்க. இது போல் நான் வெங்காயத்தை நீள வாக்கில் அரிஞ்சு வச்சுருக்கேன். இப்போ இதை வதக்கிடலாம் லைட்டாக. வெங்காயம் பொன்னிறமாக வதங்கி வரணும். ரொம்ப பொன்னிறமாக வதங்க தேவையில்ல, ஓரளவுக்கு பொன்னிறமாக வதங்கினா போதும். அவ்வளோதான். இப்போ பாருங்கள் வதங்கிருச்சு. இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ இது கூட 2 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துட்டு இஞ்சி பூண்டு விழுது பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் வதக்கிடுங்க. நான் வந்து 1/2 கிலோ மட்டனை வாஷ் பண்ணிவிட்டு லைட்டாக தண்ணி ஊற்றிட்டு 1/2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு நல்லா 90% வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இஞ்சி பூண்டு விழுது பச்சை ஸ்மெல் போயிடுச்சு. இது கூட சின்ன சின்னதாக நான் பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். 4-5 பச்சை மிளகாவை 2ஆக கட் பண்ணிவிட்டு விதையை நீக்கிட்டு இது கூட சேர்த்துருக்கேன். 2 கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், 1/2 ஸ்பூன் மிளகாத்தூள், 1 ஸ்பூன் மட்டன் மசாலா சேர்த்துருங்க. நீங்கள் பெரிய பச்சை மிளகாவாக இருந்தால் 3 சேர்த்துக்கோங்க போதும். விதை நான் வந்து விதை நீக்கிட்டு தான் சேர்த்துருக்கேன். ரொம்ப காரமாயிடுமோ என்னமோன்னு சொல்லிட்டு பிள்ளைங்க சாப்பிட மாட்டாங்க. நீங்கள் வேணால் விதையோடையே சேர்த்துக்கலாம். ஏன்னா இப்போ நான் செய்கிறது காரம் வந்து அந்தளவுக்கு காரமாகவே இல்லை. அப்படி ரொம்ப காரமாயிரும்னு நினச்சிங்கன்னா 2 பச்சை மிளகாய் விதை நீக்கிட்டு சேர்த்துட்டு ஒரு பச்சை மிளகாவை விதையோடு சேர்த்துக்கலாம். கரெக்டான காரத்தில் இருக்கும். இப்போ இது போல் லைட்டாக வதக்கிட்டு இது கூட நம்ம வேக வச்ச மட்டனை அந்த தண்ணியோட வெந்த தண்ணியோடையே அப்படியே நான் சேர்த்துக்கிறேன். இன்கேஸ் நீங்கள் வேக வச்சு மட்டன் சேர்க்கும் போது அதில் தண்ணி இல்லாமல் இருந்தால் மட்டனை சேர்த்துட்டு ஒரு 1/2 டம்ளர், சின்ன டம்ளரில் ஒரு 1/2 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கோங்க. கால் வாசிக்கு இருக்கணும். இப்போ இது கூட தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். லைட்டாக மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு நிமிஷத்துக்கு மூடி போட்டு வச்சிடலாம். சட்டுன்னு ரெடி ஆயிரும். ரொம்ப சிம்பிள் தான், அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஒரு கிள்ளி போட்ட சாம்பாரோ ரசமோ வச்சு சாப்பிடும் போது, இந்த மட்டனை கூட வச்சு சாப்பிடும்போது அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஒரு நிமிஷத்துக்கு அப்புறம் மூடியை திறந்துட்டு கிண்டி விட்டுடலாம். கிண்டி விட்டுட்டு இதுக்கப்புறம் நம்ம மூடி போட வேணாம், திறந்தே இருக்கட்டும். தண்ணியெல்லாம் இழுத்து வெந்து வந்துடும்.
அவ்வளோதான் பாருங்கள், மூடி திறந்து தான் வச்சுருந்தேன். இந்த அளவுக்கு தண்ணியெல்லாம் சுண்டி சூப்பராக வந்திருக்கு. போதும். இப்போ இந்த டைமில் கொஞ்சமாக நறுக்குன மல்லித்தழை தூவி விட்டுட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்துடலாம். வியூவர்ஸ் யாராவது நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்களா இருந்தால் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் நிறைய நான்வெஜ் ரெசிபிஸ் போட்டிருக்கோம். எல்லாமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். மல்லித்தழை தூவிட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு இறக்கிருங்க, போதும். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோ சூப்பராக இருக்கும், திகட்டவே செய்யாது. இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு மறக்காமல் சொல்லுங்கள். அவ்வளோதான், எடுத்துடலாம். இப்போ மட்டன் fry சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ரெசிபி பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் கொடுத்துருங்க. இது போல் வேறொரு இன்ட்ரெஸ்டிங் ரெசிபியோடு நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங். பாய்.